Hello friends, welcome to Chef Sri kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அசைவ சுவையில் ஒரு கிரேவி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவி வந்து சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி எல்லாத்துக்குமே செட் ஆகும். இதோட வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அசைவ சுவையில் இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை கொடுக்கலாம். புரோட்டீன் சத்து ரொம்ப மிகுந்தது. அசைவத்துக்கு மாற்றாக இதை பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி துண்டு ஒரு இன்ச் அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோட ஒரு பத்து பல் பூண்டும் போட்டு வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு போடாதவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட பேஸ்ட் இல்லாததுனால நான் இஞ்சி பூண்டு டைரெக்டாக போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். அதோட ரெண்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்குங்க. இது அப்போ தான் தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி வரும் உப்பு போடுறதுனால. இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதை எடுத்து ஆற வச்சு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரை வச்சு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா பொரியட்டும். கிராம்பு மூணு, பட்டை ரெண்டு பீஸ், ஜாதிபத்திரி ஒன்று, ஏலக்காய் ரெண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அதோட பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள். இது வந்து நான் நானூறு கிராம் காளானுக்காக இந்த அளவு சொல்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம மிளகுலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா. இது வீட்டில் பண்ண கரம் மசாலா தான், நீங்கள் கடையில் வாங்கினாலும் பரவாயில்ல. அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதோட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கலவையை அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. இந்த மிக்சி கழுவுன தண்ணியை ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் மிக்சியை கழுவி அந்த தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த கலவை நல்லா கொதித்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை எடுத்துக்கலாம். இதை நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பொடியெல்லாம் கட் பண்ணாதீங்க. இதை ஒரு காளானை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க காளானை கழுவி. அதுக்கப்புறம் இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொஞ்சம் நேரம் வதக்கி விடலாம். காளான்லேயும் தண்ணி விடும், அதனால் நீங்கள் பார்த்து தான் தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம எது பூரி இட்லி அந்த மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் குக்கரை மூடி ஒரு விசில் விடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். இது நான் ரைஸுக்கு பண்ணுறதுனால கொஞ்சம் குழம்பு பதத்தில் இருக்கணுங்கிறதுக்காக. இப்போ வந்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து இப்போ தான் போட போகிறோம். இனிமேல் தான் கொஞ்சம் மூடி வச்சு வேகட்டும். இப்போ திறந்து பார்த்தா கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டு கிளறிட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடினா போதும். இப்போ பாருங்கள், நான் தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் விட்டுருக்கேன். இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். ஒரே விசில் போதும், நல்லா வெந்துடும். ஏற்கனவே கொஞ்சம் வெந்திருக்கும் காளான். காளான் வந்து சீக்கிரம் வெந்துடும், அதனால் ஒரே விசில் போதும். காளான் வெந்துருச்சு.
பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. காளானும் நல்லா வெந்திருக்கு. இப்போ சூப்பராக இது வெந்து நல்லா மணம் வருது. இது நல்ல புரோட்டீன் சத்து மிகுந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாசனை மூக்கை தொலைக்குது. குழந்தைங்க விரும்பி.